இன்று தலைவர், மேனாள் பிரதமர், இந்தியாவின் மிகப்பெரிய யுக புரட்சியை ஏற்படுத்தியவர் ராஜீவ்காந்தி அவர்களின் எண்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்தியாவை தலைநிமிர செய்தவர் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். உலக நாடுகளிடம் இந்தியாவை பற்றிய ஒரு மிகப்பெரிய பெருமையை ஏற்படுத்தியவர். நகர்பாலிகா சட்டம், பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு சட்ட திருத்தம் மூலமாக கடைகோடி மக்களுக்கும் சாதாரண மக்களும் தேர்தலிலே கிராமப்புறங்களிலே ஊராட்சியிலே போட்டியிடலாம் என்ற உரிமையை பெற்று தந்தவர். இன்று கேமரா இருக்கிறது, செல்போன் இருக்கிறது என்றால் உலக நாடுகளுக்கு வல்லரசுக்கு நிகராக ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான புரட்சியை ஏற்படுத்தியவர் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். உலக நாடுகளெல்லாம் மிகப்பெரிய நன்மதிப்பை இந்தியா மீது வைத்திருந்ததற்கு காரணம் தலைவர் ராஜீவ்காந்தியுடைய துணிச்சலான நடவடிக்கைகள். ஈராக் மீது போர் தொடுக்கும் பொழுது அமெரிக்க விமானங்கள் இந்தியாவில் மட்டுமல்ல எந்த நாடுகளிலும் எரிபொருள் நிரப்புவதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று துணிச்சலாக அமெரிக்காவுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். எப்படி அன்னை இந்திரா காந்தி அவர்கள் எங்கள் நாட்டு விஷயத்திலையும் எங்களுடைய அண்டை நாடு விஷயத்திலையும் தலையிட வேண்டாம் அமெரிக்கா என்று சொன்னாரோ தைரியமாக, அதே தைரியத்தோடு ஈராக் மீது படையெடுக்கும் பொழுது பெட்ரோலிய பொருட்கள் எரிபொருள்கள் நிரப்புவதற்கு இடம் தர மாட்டோம் என்று சவால் விட்டவர். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவருடைய பிறந்த நாள்.
இலங்கை தமிழர்களுக்கு
இலங்கை தமிழர்களுக்காக மறுவாழ்வு கொடுத்தவர்.
உணவு போட்டு
உணவு பசி பட்டினியால் இருக்கும் பொழுது பூமாலை திட்டத்தின் மூலமாக விமானத்தில் உணவுப் பொருட்களை வழங்கியவர்.
தேர்ட்டீன் பதிமூணாவது
இலங்கையுடைய பதிமூணாவது சட்ட திருத்தம் மூலமாக அங்கு நிரந்தர அமைதி ஏற்பட வேண்டும் என்று திட்டமிட்ட தலைவர். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருடைய பிறந்த நாள். ஆனால் இன்று அமெரிக்காவிற்கு சிம்ம சொப்பனமாக இருந்த அன்னை இந்திரா காந்தியும் தலைவர் ராஜீவ்காந்தியும் எங்கே? சிந்தூர் போரில இந்தியாவினுடைய போரை நான் நிறுத்தினேன் என்று கட்டளையிடும் ட்ரம்ப் அவர்களுடைய ஆதிக்கம் இந்தியாவின் மீது எந்த அளவுக்கு இருக்கிறது, இந்தியாவுடைய நன்மதிப்பு வெளியுறவுத்துறையில் எவ்வளவு பெரிய தோல்வியை அடைந்திருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நேற்று
சிந்தூருடைய போரை நான் தான் நிறுத்தினேன். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் போர் மூலம் இருந்தது, அதை நான் தலையிட்டு நிறுத்துங்கள் என்று சொன்னேன், மோடி நிறுத்திவிட்டார் என்று ட்ரம்ப் சொல்லுகிறார். ஆனால் இதே தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் அண்டை நாடான ஈராக் மீது போர் தொடுக்கும் இப்படிப்பட்ட ஏகாதிபத்தியத்தை எதிர்க்க வேண்டும் என்று எரிபொருள் நிரப்புவதற்கே இந்தியாவில் அனுமதி இல்லை என்று சொன்ன தலைவர் ராஜீவ்காந்தி. இதுதான் இந்தியாவுடைய பெருமை, இந்தியாவுடைய நன்மதிப்பு. யார் உயர்த்தினார்கள், யார் இப்பொழுது தாழ்த்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை பற்றி இந்திய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும்.